கர்த்தரும் அருமைச்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமையடைவதாக. இந்த நாளிலும் கூட தயவாய் நம்மை காத்து இந்த காலை வேளையிலே கூட்டி சேர்த்த தேவனை ஒரு விசை கூட நன்றியோடு ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தேவனை ருசித்தபடியாலே நாம் பாக்கியவான்களாய் காணப்படுகிறோம். ஆனாலும் அநேக ஜனங்கள் இன்றைக்கு தேவனை ருசித்திருந்தும் தேவனுடைய கரங்களிலிருந்து அநேக நன்மைகளையும் அற்புதங்களையும் பெற்றவர்கள் பிற்காலங்களிலே இடரடைந்து போவதை நாம் கண்கூடாய் பார்க்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறார். நம் தேவைகளை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு குறைவின்றி நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அந்த உன்னதமான தேவனை முறுக பிடித்துக் கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோமே என்றால் நிச்சயமாகவே நாம் இடரல அடையாதபடி தேவனுக்கு அடுத்த காரியங்களை செய்து முன்னேறி போக தேவன் வழிவகுப்பார். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் படிக்கும் பொழுது பவுலப்போஸ்தலர் கொரிந்து பட்டணத்துக்கு விதமாய் சொல்கிறார், இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாகாமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் போகிற தூரம் பயணம் வெகு தூரமாய் காணப்படுகிறது. இந்த வெகு தூர பயணத்தை வெற்றி சிறக்க தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவனுடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது. தேவ கிருபையை நீங்கள் விருதாய் பெறாதபடிக்கு தேவனுடைய பிரசனத்தை நாம் உணர்ந்திருக்கிறோம். இது அனுகிரகத்தின் காலமாய் காணப்படுகிறது. அனுகிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து ரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இதோ இப்பொழுதும் அனுகிரக காலமாய் இருக்கிறது. இது ரட்சணிய நாளாய் இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கொடுத்த அனுகிரகத்தையும் ரட்சிப்பையும் நாம் உணர்வுபூர்வமாய் நாம் ருசித்து, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து அனுதினமும் நாம் வாழும்போது நம்மேல் காணப்படுகிறதான எல்லா பாரங்களும், எல்லா சஞ்சலங்களும், துக்கங்களும், சோதனைகளும், தவிப்புகளும் நம்மை விட்டு அகன்று போகும் என்று வேதம் சொல்கிறது. திருவசனத்தை நாம் அனுதினமும் நாம் ருசிக்க வேண்டும். அது தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதாய் காணப்படுகிறது. அந்த மதுரமுள்ள அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் கிரகிக்கும் பொழுது, நாம் உணவாக அருந்தும் பொழுது, நம்மில் காணப்படுகிற எல்லா பாவக்கரைகளும் நம்மை விட்டு அகன்று போகும். தேவனோடு நாம் ஒருமித்து வாழவும், தேவனோடு உறவாடவும் நமக்கு ஒரு பாலமாக அமையும். கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். மகா வறட்சியான காலங்களிலும் நேர்த்தியாய் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வருகிறார். தேவன் மிக பெரியவராய் காணப்படுகிறார். அவருடைய பாதத்தை, அவருடைய கரங்களை நாம் முறுக பிடித்து அவருக்கு நேராய் நாம் வழிநடந்து செல்வோம். சங்கீதம் 119 165 படிக்கும் பொழுது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடர்கள் இல்லை. இன்றைக்கு அநேக இடறி போவதற்கு காரணம் வேதத்தை ருசிப்பதில்லை. கர்த்தருடைய வேதமானது பாதைக்கு தீபமாயிருக்கிறது. நம்மை வழிநடத்துவதற்கு வெளிச்சம் உள்ள ஒரு விளக்காக இந்த வேதம் காணப்படுகிறது. இந்த வேதத்தை தியானிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்கிறது. அநேக ஜனங்கள் சமாதானமற்றவர்களாய் இன்று அலைந்து தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு கிறிஸ்தவர்களும் விதிவிலக்கல்ல. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் என் வாழ்க்கையிலே சமாதானம் இல்லையே, நான் எங்கெங்கும் சென்று எங்கெல்லாமோ சென்றிருக்கிறேன், வேதத்தை படிக்கிறேன், ஆனாலும் பல ஊழியர்களிடத்தில் ஜெபிக்கிறேன், நான் ஜெபம் பண்ணுகிறேன், பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் எனக்கு சமாதானம் இல்லை என்று சஞ்சலித்துக் கொண்டும் வருத்தத்தோடும் தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பதை நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று. 2000 வருடங்களுக்கு முன்பதாக அவர் மனுக்குலம் எடுத்து வந்து அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு ரத்தத்தை சிந்தின பொழுது அவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை வைத்து விட்டு செல்கிறேன் என்று. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அன்று வைத்து சென்ற சமாதானமானது இன்றைக்கும் நமக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறது. நாம் வேதத்தை நேசித்து, வேதத்தை ருசித்து, வேதத்தின் மேல் பிரியம் வைத்து நாம் வேதத்தை அனுதினமும் படிக்கும் பொழுது தேவ கிருபை நம்மில் பெருகும்.
தேவ தயவு நமக்குள் வரும், தேவ சமாதானம் நமக்குள் வரும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றிலும் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து இந்த ஜீவனுடைய தேசத்திலே அவர் நம்மை மேன்மையாக வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது, அவர்கள் திருவசனத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாயிருந்து இடறுகிறார்கள். அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே மேனிக்கேற்றவர்களாயும் இருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக ஜனங்கள், கிறிஸ்தவர்கள் திருவசனத்துக்கு கீழ்ப்படுகிறதில்லை. என் வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இருக்கின்றது, என் வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதில்லை, தேவன் கற்றுக் கொடுத்த பாதைகளிலே நடப்பதில்லை. அவர் ஒரு மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். இந்த உலகத்திலே வந்து ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டு அவர் மறுமைக்கு சென்றார். இந்த பரலோகத்திலிருந்து நாம் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் தாழ்மையை ரூபத்தில் இந்த உலகத்திற்கு வந்து தாழ்மையை நமக்கு கற்றுக் கொடுத்தார். எப்படி நாம் ஜீவனம் செய்ய வேண்டும், ஒரு நல்ல குணங்கள் நமக்குள் எப்படி இருக்க வேண்டும், ஆவியின் கனிகள் நமக்குள் இருக்க வேண்டும், அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, இவைகள் எல்லாவற்றையும் நமக்கு அவர் மாதிரியாக வாழ்ந்து நமக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் அவைகளை புறந்தள்ளிக் கொண்டு தேவ சமாதானமற்றவர்களாய் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், இடரடைந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பக்கத்திலும் நெருக்கங்கள் வரும்பொழுது தேவனை மறுதளித்தவர்களாய் சென்று கொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருக்கிறார்கள். அனுதினமும் திருவசனம், அனுதினமும் வேதம் சொல்கிறது, குழந்தைகளைப் போல அனுதினமும் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலை அருந்த வேண்டும் என்று. இந்த வேதமானது களங்கமற்றதாய் காணப்படுகிறது, ஞானப்பாலாய் காணப்படுகிறது. இதை அனுதினமும் நாம் பருக பருக, அனுதினமும் நாம் படிக்க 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 நாம் களங்கமற்றவர்களாய் மாறுவோம், இருமாப்பற்றவர்களாய் மாறுவோம், பெருமை அற்றவர்களாய் மாறுவோம். நாம் அனுதினமும் இந்த வேதத்தை நேசிக்கும் பொழுது சமாதானமும் கிருபையும் நமக்கு தேவ பயமும் பக்தியும் இன்னும் அதிகமாய் நமக்கு வரும்.
கர்த்தர் நம்மை மேன்மையான இடங்களில் வைத்து அவர் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் தள்ளாட விட்டார். நம்மை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை. அவர் விழித்திருந்து நம்மேல் ஆலோசனை சொல்ல அவர் வல்லவராயிருக்கிறார். நம் தேவைகளை சந்திக்கவும் அவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய நாமத்தை நாம் முருக பிடித்து அவருக்கு சாட்சியாய் இருக்கும் பொழுது எல்லாவற்றிலும் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஒருபோதும் நம்மை புறந்தள்ளுகிற தேவன் அவர் அல்ல, இடறி விழ வைக்கிற தேவனும் அல்ல. அவர்கள் வேரூன்றி நாம் நிலைத்திருக்க வேண்டும். அவர்கள் வேரூன்றவில்லை என்றால் நாம் பரிதவிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவோம். மார்க்கு 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை படிக்கும் பொழுது, தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்தை நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே இடரடைகிறார்கள். இவர்களில் கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். இந்த அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது தேவ ரட்சிக்கப்படுகிறார்கள். தேவ வசனத்தை கேட்டவர்களே தேவன் மேல் அன்பு வைக்கிறார்கள். தேவன் செய்கிற அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டவுடனே அவர்களுக்கு நெருங்கி வருகிறார்கள். ஆனாலும் வசனத்து நிமித்தம் ஒரு சில உபத்திரங்கள் வரும் பொழுது, ஒரு சில கஷ்டங்கள் வரும் பொழுது, ஒரு சில துன்பங்கள் வரும் பொழுது அவர்கள் தேவனை விட்டு பின்னோக்கி செல்கிறார்கள். வேதம் சொல்கிறது, மிகுந்த பொறுமைகளிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கங்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண்விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் நாம் ஒன்றுபட்டவர்களாய் காணப்பட வேண்டும். இவைகள் சகிக்கத்தக்க கிருபை நமக்கு இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் இந்த வேதத்துக்கு மாறாக நடக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் எடுத்துக் கொள்வதில்லை. அப்பொழுது வருகின்ற துன்பங்களிலிருந்து உபத்திரவங்களிலிருந்து இடரடைந்து தேவனை விட்டு வழிவிலகி செல்கிறார்கள். உலகத்துக்கு ஒத்த வேஷமிட்டு தேவனை மறுதளிக்கிறார்கள். தேவன் அவர் கையில் பெற்ற நன்மைகளை மறந்து போகிறார்கள். அவர் நல்லவர் என்பதை ருசித்தவர்கள் அவர்களுக்கு தேவன் மாறாவாக மாறிக்கொண்டிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக விதமான தொந்தரவுகளும் துன்பங்களும் சோதனைகளும் நம்மை ஆட்கொள்ளுகிற காலங்கள் இருக்கும். அதையும் கடந்து நாம் வரும் பொழுது தேவ புத்திக்கு மேலான கிருபையும் சாட்சியங்களையும் ஆசீர்வாதத்தையும் அனுதினமும் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். அவருடைய கிருபையிலே நாம் நிலைத்திருந்து அவர் காட்டுகிற பாதையிலே அவருடைய வசனத்தின்படி நாம் ஜீவிக்கும் பொழுது நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவருடைய கிருபைக்கு கீழாய் ஒன்றுமில்லை. அவர் அவருடைய தூதர்களை கொண்டு நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது, நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டோமாயில் கிறிஸ்துவிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். இன்றைக்கு அநேக ஜனங்களை பார்க்கும் பொழுது ஆதியில் வைத்த அன்பு போக போக குறைந்து கொண்டிருக்கிறது. தேவனை தெரிந்து கொண்ட பொழுது, அறியாத காலங்களிலிருந்தும் தேவனை தெரிந்து வரும் பொழுது அவர் மேல் ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு பாசமும் அன்பையும் வைத்துக் கொண்டிருப்போம். போக போக அந்த அன்பானது சிறிது சிறிதாக தணிந்து தேவனுடைய கிருபையும் நம்மை விட்டு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. தேவனோடு நாம் இருந்தாலும் தேவனை அறியாதவர்களாய் காணப்படுகிறோம். நாம் அனுதினமும் ஆராதித்தாலும் தேவன் மேல் ஒரு பற்றுதலற்றவர்களாய் காணப்படுகிறோம். தேவனோடு இருந்தாலும் அவருடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டு அவரை இன்னும் அதிகமாய் நெருங்காதவர்களாய் காணப்படுகிறோம். நாம் அவரோடு வைத்திருந்த அன்பு போக போக அவரை விட்டு வழிவிலகச் செய்கிறது. ஆதியில் வைத்திருந்த அன்பு கடைசி பரியந்தம் நம்மிடத்தில் இல்லை. வேதம் சொல்கிறது, கடைசி பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். நம்முடைய வாழ்க்கையிலே ஆரம்பம் முதல், நாம் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் மரண பரியந்தம் வரையும் அவரோடு நிலைத்திருந்தால் மாத்திரமே நாம் பரலோகத்துக்கு செல்ல முடியும். அவரோடு நிலைத்திருந்து நாம் நம்மை மாத்திரமல்ல, நம்மை சார்ந்தவர்களையும் பரலோகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் ஆதியில் இருந்த அன்பு கடைசி வரையும் தேவனோடு இருக்க வேண்டும். நம்முடைய இலக்கு பரலோகத்துக்கு செல்வது. ஒரு சாதாரண ஒரு மனிதனாக பிறந்து வெறுமனே நாம் சாவது அல்ல. நாம் பிறக்கும் பொழுது நாம் சாதாரண மனிதனாக பிறக்கலாம். ஏனென்றால் நாம் கர்த்தரை தெரிந்து கொண்டிருக்கிறோம், உன்னதமான தேவனுடைய அன்பை தெரிந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய ரட்சிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அவருடைய ரட்சிப்பை பெற்றதான நாம் பரலோகத்துக்கு செல்ல வேண்டும். இந்த ஓடுகளத்திலே, இந்த உலகத்திலே, நாம் இந்த ஓட்ட பந்தயத்திலே நாம் ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அந்த வெற்றி இலக்கை பெற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அவருடைய சித்தத்தை தெரிந்து அவருடைய பாதையிலே நாம் நடக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாது. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்கள் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுத்துவீர்கள். ஆனாலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று வேதம் சொல்கிறது. நாம் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனிடத்தில் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மரண பரியந்தம், மரணம் நம்மை பிரிக்கும் வரையும் தேவனோடு உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் காணப்படுகிறோம், இருளின் பிள்ளைகள் அல்ல. வெளிச்சத்தின் பிள்ளைகள் வெளிச்சத்துக்குரியவர்களை இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டும். நமக்கு கொடுத்த தாலந்துகளை பயன்படுத்தி நாம் பெற்ற ரட்சிப்பை இன்னும் அநேகருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அநேக ஜனங்களை தேவனுடைய சமூகத்திலே வழிநடத்துகிற ஒரு வெளிச்சம் உள்ளவர்களாய் நம்மிலிருந்து பிரகாசிக்க வேண்டும். நாம் எழும்பி பிரகாசித்து நாம் பிரகாசிக்க வெளிச்சத்தினாலே இந்த தேசத்தில் காணப்படுகிற இருள்கள் அழிந்து வெளிச்சம் உண்டாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆனபடியினாலே நாம் இடரடைந்து போகாதபடி தேவன் காட்டுகிற பாதையிலே திருவசனத்தை அனுதினமும் நாம் படித்து திருவசனத்தை நேசித்து தேவ சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். திருவசனத்தை படிப்பதன் மூலமாக நாம் உபத்திரவங்களிலிருந்து விடுதலை பெற்று வருவோம். திருவசனத்தை படிப்பதன் மூலமாக தேவனோடு இன்னும் அதிகமான அன்பை பெற்று ஆதியில் இருந்ததை விடவும் அதிகமான அன்பை இன்னும் பெற நாம் அவரோடு இசைந்திருப்போம். நாம் நல்ல நிலத்தில் விழுந்த கனிகளைப் போல, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளைப் போல 100 மடங்கு பலன் கொடுக்கத்தக்கதாய் தேவன் நம்மை தகுதிப்படுத்துவார். இந்த வார்த்தையினாலே நாம் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செபிப்போம்.
ஆமென்.
எங்கள் பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. காலை வேளையிலும் கூட தகப்பனே, உம்முடைய பரிசுத்த பிரசன்னமானது எங்களோடு இருக்கும்படிக்கு செபிக்கிறேன் தகப்பனே. கர்த்தாவே, திருவசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு என்று சொன்னீரே. கர்த்தாவே, உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் அனுதினமும் படிப்பதற்கும் அதை தியானிப்பதற்கும் கர்த்தாவே, நாங்கள் தகப்பன நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளைப் போல நாங்கள் விதைக்கப்பட்டு கர்த்தாவே 100 மடங்கு தகப்பன பலன் கொடுக்கத்தக்க சாக்கியத்தை இந்த நாட்களிலே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இப்போது நான் வேண்டிக் கொள்கிறேன் தகப்பனே. கர்த்தாவே, ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எல்லா புத்திக்கு மேலான ஞானத்தையும் நீர் தந்து வழிநடத்துவீராக. நாங்கள் இடரடைந்து போகாதபடி உம்முடைய பாதையிலே செவ்வனே கர்த்தாவே நாங்கள் பிரயாணம் பண்ண நீர் எங்களுக்கு அனுகிரகம் பாராட்டுவீராக. சகலம் உம்முடைய நாம மகிமைக்கென்று எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன்.
மேய்ப்பரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஆமென்.